அன்பான சகோதர சகோதரிகளே, வசனம் கலாத்தியர் மூன்று பதிமூன்று ஒரு வசனம் இருக்கிறது. மரத்திலே தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்ற ஒரு வசனம் வரும். இது வந்து ஒரு கருத்து அல்ல, அது ஒரு சட்டம். அதாவது நியாயப்பிரமாணம், அந்த சட்டங்கள் வந்து அறுநூற்றி பதிமூன்று இருந்தது. அந்த அது அறுநூற்றி பதிமூன்று சட்டத்தில் ஒரு சட்டத்தை வந்து நாங்கள் சரியாக கடைபிடிக்காவிட்டாலும் அந்த முழு சட்டமும் திருப்ப செய்ய வேண்டியதாக இருக்கும். பாவம், அதாவது சாபம் எங்களை வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு கட்டம்தான் அது. அந்த சட்டம், அந்த சட்டத்தின் கீழ்தான் இயேசு சிலுவையில் தொங்கினார். அவர் பாவி என்பதனால் அல்ல, அவர் பாவம் செய்யலை, நம்மளைப் போல் அவர் பாவம் செய்யவே இல்லை, அவர் தூய்மையானவராக இருந்தார். ஆனால் நம் நாம் பாவிகள் என்பதனால நம்முடைய அந்த பாவங்கள், அந்த சாபத்தை அவர் தன்மேல வாங்கி அதனால் தான் அவர் சிலுவையில தொங்கினார். அந்த சிலுவையில தொங்குறவர்கள் சாபி சபிக்கப்பட்டவர்கள் என்ற கருத்து இருக்கிறது. இங்கே ஒரு உண்மை என்னன்னு சொன்னால், நாங்கள் நியாயப்பிரமாணத்தை உடைத்தவர்கள், அதாவது ஒரு கட்டளையை உடைத்தாலும் முழு சட்டத்தையும் உடைத்தவர்களாகத்தான் கருதப்படுவோம். ஆகவே நமக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தது, சாபம் வந்து சேர்ந்தது. அந்த சாபத்தை தான் இயேசு தூரத்தில் நின்று பார்க்கவில்லை, அவர் நம்முடைய தந்தையாக இருந்தார். இப்ப பாருங்களேன், நம்ம உலகத்துல ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு காயம் வரப்போதுண்டா தந்தை ஓடி போய் இல்லை தாய் ஓடி போய் தன் தான் அந்த காயத்தை வாங்கி கொள்வார். கவனிச்சிருக்கிறீங்களா? அந்த பிள்ளையை காப்பாற்றுவாங்க. அது மாதிரி தான் இயேசுவும் நாம் நம்மை பிள்ளைகளாக அவர் ஏற்றுக்கொண்டதினால நம்ம நமக்கு அந்த தண்டனை வராதபடிக்கு அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். அவர் பாவம் செய்யவில்லை, அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவையிலே தொங்கினார். அப்ப அவர் அந்த முடிவை எடுத்தார். அவர் நமக்காக சாபமானார். அவர் அந்த சிலுவை மரத்துல தொங்கிய போது தேவனுடைய நீதி நீதியும் தேவனின் கோபமும் அவர் மேல் இருந்தது. அதனால் தான் அவர் சொன்னார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த கைவிடுதல் நமக்காகத்தான். இங்கே ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல வாழ்க்கை, நாம் வாழ்கின்ற நல்ல வாழ்க்கை நம்மை மீட் மீட்கவில்லை. நாம் சபைக்கு போவதால் நாம் நீதிமான் ஆகவில்லை. ஊழியம் செய்வதால் சாபம் நீங்கவில்லை. அந்த சிலுவை, அந்த சிலுவையிலே இயேசுவானவர் தொங்கினதனால் மட்டுமே நம்முடைய சாபங்கள் நீங்கின. சிலுவையிலே சாபம் முடிந்தது, சாபம் முடிந்தது, குற்றம் தீர்ந்தது, அந்த கணக்கு முடிக்கப்பட்டது. கிறிஸ்து சாபத்தை எடுத்தார். நாம் பழைய வாழ்க்கையிலே அப்படியே இருப்பதற்காக அல்ல, சரியா? சாபம் முடிந்ததென்றால் நாம் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். சாபம் முடிந்தால் பாவமும் முடிவுக்கு வர வேண்டும். இப்ப நாங்க வந்து நான் அந்த பாவம் செய்தேன், இந்த பாவம் செய்தேன் என்று நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கிறிஸ்து எங்களுக்காக எல்லாம் செய்து முடித்துட்டார். அப்ப சிலுவையில் சாபம் முடிந்தது, கணக்கு முடிந்தது, விலை செலுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகும் இன்னும் குற்ற உணர்ச்சியில வாழ வேண்டிய அவசியம் இல்லை. பயத்தில் ஜபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தகுதி இல்லாதவன் என்று நினைக்க வேண்டியதும் இல்லை. அப்படி நாங்கள் நினைத்தோம் என்றால் நாம் அந்த சிலுவையை சிறிதாக பார்க்கிறோம். சிலுவை என்பது இயேசு தொங்கினார் பார்த்தீங்களா, அந்த நிகழ்வு சிறிதாக சிறிதாக்கப்படுகிறது. இதையெல்லாம் நாங்கள், நான் ஒரு தகுதி இல்லை, நான் இயேசுவினுடைய பிள்ளையாக மாறிய பிறகு நான் தகுதி உடையவன் தான். யாராக இருந்தால் தகுதி உடையவர்கள்தான். ஆகவே நாங்கள் எங்களுடைய சி சிலுவை எங்களுடைய செயல்களை விட்டுட்டு அந்த சிலுவையை பிடிக்க வேண்டும். நாங்கள் மீட்கப்பட்டவன் போல பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். கிறிஸ்து சாபத்தை எடுத்து முடித்து விட்டார். மீண்டும் அதை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. நன்றி, வணக்கம்.